இந்த காலத்துல எல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ரெட்டை ஜடை போட்டு பின்னி கட்டிக்கிட்டு எண்ணெய் தலை நிறைய வலிய வச்சுக்கிட்டு போவோம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்க எண்ணெய் வைக்கிறதுக்கே பயப்படுதுங்க. அத்தை பூ மாதிரி அப்படிதான், என்ன மூஞ்சில வலி இதுக்கா வலி இதுக்கான்னு சொல்லிட்டு வைக்கவே மாட்டா. எண்ணெயெல்லாம் வைக்கணும் சரியா, வைக்காம இருக்க கூடாது.
வைப்பேன், ஆனா மூஞ்சில எண்ணெய் வழிஞ்சா புள்ளைங்க எல்லாம் கிண்டல் பண்ணுதுங்க. ஏ என்ன மூஞ்சி என்ன மூஞ்சின்னு.
பிள்ளைங்க அது இதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லதான் செய்யும், அதெல்லாம் போய் கண்டுக்க கூடாது சரியா? நம்ம நல்லா இருக்கணும்னா நம்ம தான் நம்ம உடம்ப பார்த்துக்கணும் சரியா? அம்மா பின்னி விட்டீங்களா? அவ்வளோதாம்மா, பின்னியாச்சுமா. பூமாரி வீட்டுக்கு கிளம்புவோமா?
சரி அண்ணி.
ஏன் நீ இருக்க வேண்டியதானே, ஏன் இப்பயே கிளம்புறீங்க? ஏமா சோறு குழம்பெல்லாம் ஆக்கி இருக்குமா எல்லாத்துக்கும் சேர்த்து, அங்க போறேன் இங்க போறேன்ட்டு கம்முனு வீட்டுல இருங்க. இல்லம்மா அங்க துணியெல்லாம் வேற காய போட்டுட்டு வந்தோம், எல்லாம் வெயிலுக்கு அதுக்கும் வெளுத்து போயிடும், அதான் எடுத்து போட்டுட்டாவது வந்திருக்கலாம். இல்லம்மா வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு போறது தானேன்னு பார்த்தோம், அதான். அதுவும் இல்லாம அவ ட்ரெஸ் எல்லாம் வேற காயுது, போய் எடுத்து போடணும். சாப்பாடு குழம்பெல்லாம் இருக்கு, குண்டான்ல போட்டு எடுத்துட்டு போங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. அம்புட்டு சோறு குழம்பு ஆக்கி வச்சிருக்குமா, நாங்க 3 பேரும் என்ன அம்புட்டா சாப்பிட போறோம்? எல்லாத்துக்கும் சேர்த்து ஆக்கி போட்டு போறேன் போறேன்னா என்ன அர்த்தம்? ஏமாடி உமா போய் அதை டிஃபன்ல போட்டு கொடுமா போமா. உமா உமா கம்முனி இரு, வேண்டாம் அண்ணி கம்முனி இருங்க அண்ணி. அடிக்கிற வெயிலுக்கு சோறெல்லாம் கெட்டு போயிடுதுமா, வச்சு கூட சாப்பிட முடிய மாட்டேங்குது. அதனால தான் சொல்றேன் டிஃபன்ல போட்டு கொடு, யாருக்காவது ஒருத்தருக்கா பிரோசனமா இருக்கணும்ல, போட்டு கொடுமா போமா. ஆ சரிங்க அத்தை.
இந்த வாரம் எங்க பள்ளிக்கூடத்துல ஆண்டு விழா, நீங்க வாங்க.
ஆண்டு விழாவா? ஆண்டு விழானா அந்த ஒன்னாப்பு இந்த அரை கிளாஸ் பிள்ளைங்கெல்லாம் ஆடுங்களே அதுவா?
இந்தா இங்க பள்ளிக்கூடத்துல எல்லாம் பிள்ளைங்க டான்ஸ் ஆடுவாங்கல்ல, பரிசு கொடுப்பாங்கல்ல அது.
ஓ ஓ சரி சரி, நான் சும்மா பார்த்துப்புட்டு நின்றுக்கிட்டு வருவேன். வாரேன் வாரேன். அண்ணி என்னங்க? ஏம்மா பையில எதுவும் வச்சு கொடுக்கலாம்ல, வாளியவா தூக்கிட்டு போவாங்க, பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஐயோ மறந்துட்டேன் அத்தை, இந்தா எடுத்த. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, அப்படியே எடுத்துட்டு போறேன். ஏற்கனவே அங்க பையெல்லாம் கிடக்குது, யாரு என்ன சொல்ல போற? அதுக்கு இல்லம்மா, பாக்குற 4 பேர் என்ன சொல்லுவாங்க, வந்தாங்க இந்த வாளியில எடுத்துட்டு போறாங்கன்னு எதுவும் சொல்லுவாங்கன்னு தான் பையில போட்டு கொடுக்கணும். மறந்துட்டேன் அத்தை. ஏய் உங்களுக்கு இருக்கா இல்ல மொத்தமா இதுலயே வச்சு அழுத்திட்டியா? இருக்கு நீ எங்களுக்கு எடுத்து வச்சுட்டு தான் கொடுக்குறேன். ஒரு வழி தான் இருக்கு. குழம்பு குழம்பு மேல டிஃபன்ல ஊத்தி வச்சிருக்கேன். சரிம்மா சரி சரி. பாப்பு மாதிரி போயிட்டு வருவோம்.
போயிட்டு வரேன் அத்தை. போயிட்டு வரேன்க்கா.
போயிட்டு வாங்க. அண்ணன் வந்தா சொல்லிருங்க. அவன் தான் திட்டிக்கிட்டு கிடப்பான், இங்க இருக்கிறத விட்டுவிட்டு அங்க போறேன் போறேன்னு ஓடுறாங்கன்னு. இல்லம்மா நாளைக்கு வேலைக்கு வேற போகணும்ல, அதான். இல்லைன்னா மட்டும் இருந்துருவீங்க நீங்க. அப்புறம் உங்க அண்ணா வந்தாலும் சொல்லிடு. ஆ சரிங்க அண்ணி. நீயும் பாரு தலைக்கு எண்ணெயே வைக்க மாட்டேன், நானே பார்த்து பத்த வச்சு விடணும். வந்து உக்காரு, எண்ணெயை வச்சு விட்றேன். சரிங்க அத்தை.
ஆமாண்டா, லீவு கொடுக்கறதே பெரிய விஷயம்டா. ஞாயிற்றுக்கிழமை கூட எங்கிட்டாவது கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, உடனே வா வா வான்னு போன் அடிக்கிறாங்கடா. ஸோ என்ன பண்றது, ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லடா. அதுவும் இந்த மழை நேரத்துல புடுங்கிக்கிச்சுன்னா அப்ப கூட ரெஸ்ட்ன்றது இருக்கிறது இல்ல. கவர்மெண்ட் உத்தியோகம் உனக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு அப்படியாப்பா?
ஏயா நீ வேற.
அருள் இங்க இருக்கான்யா, கூப்பிடு.
ஏ அருளே, அருளே, இங்க வாப்பா, உன் வீட்டுக்கு தயா போயிட்டு வந்தேன்.
என்னண்ணே? வீட்டுக்கா? ஏனே?
பா, நம்ம தோட்டத்துல அந்த கரண்ட் கொஞ்சம் இழுத்து அந்த ஒரு ரூமுக்கு ஒண்ணு போடணும். அது வந்து கொஞ்சம் இழுத்து போட்டு விட்டுறியா?
ஞாயிற்றுக்கிழமைண்ணே, இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, ரெஸ்ட் எடுப்போன்னு பார்த்தேன். என்னண்ணே இப்படி பண்றீங்க? நாளைக்கு எது வரவா?
என்னப்பா நாளைக்கெல்லாம் தான் உன்னை கையில பிடிக்க முடிய மாட்டேங்குது. அங்க இருக்கேன் இங்க இருக்கேன்ற போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற. இன்னைக்கு ஒரு நாள் தானே வந்து போட்டு கொடுத்துட்டு ஒரு 500 1000 வாங்கிட்டு போ.
அட என்னண்ணே நீங்க வேற. வரலட்சுமி ஏன்டா வேணாம்னு சொல்ற? போடா. ஐயோ என்னண்ணே, ஒரு நாள் தானே லீவு.
ஏப்பா என்னப்பா உன்னைய பிடிக்க முடிய மாட்டேங்குது. அப்புறம் நாங்களும் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிடணும், வேலையை பார்க்க முடியல. இன்னைக்கு தான் உன்னை கண்ணால பாத்துருக்கோம். கொஞ்சம் வந்து முடிச்சு கொடுத்துட்டு போயா.
சரி, என்ன பண்ணணும்?
இந்த மோட்டார் ரூம்ல இருந்து லைன் இழுத்து இந்த ஒரு ஓலை குடிச்சிருக்கியா, அதுக்குள்ள போட்டு விடணும்.
ஆ சரிண்ணே.
வந்து போட்டு கொடுத்துட்டு போயா.
ஆ சரிண்ணே. ஒயர் இருக்கா?
ஒயரா? ஒயர் இல்லையேப்பா.
சரி, என்ன என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
இந்த ஒரு லைட் ஒன்று போடணும். அப்புறமேட்டுக்கு இந்த சுவிட்சு மட்டும் சுவிட்சு போர்டு ஒன்று வச்சிரு. ஏன்னா இந்த டிவி ஓடுற மாதிரி ஃபேன் போடுற மாதிரி.
ஏனே வீடு மாதிரியா?
அப்படி கூட வச்சுக்கப்பா. கொஞ்சம் ஓலை குடிச்சுதான், அதுல கொஞ்சம் என்னன்னு பார்த்து போட்டு விட்டீங்கன்னா பரவாயில்ல.
சரிண்ணே. சொல்ற பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
எப்படி செலவாகும் இதுக்கெல்லாம்?
என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2500 3000க்குள்ள முடிஞ்சிருண்ணே.
சரிப்பா, அது என்னென்னு எழுதி கொடு, வாங்கிட்டு வரோம்.
பேப்பர் பேன் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
ஏன்பா இப்பதான் உடனே பார்த்துருக்கோம், எடுத்துட்டு வரியோன்னா நாங்க என்ன படிச்சிருக்கோமா இல்ல பட்டம் தான் வாங்கியிருக்கோமா பேப்பரையும் பேனாயும் பாக்கெட்ல வச்சு சுத்துறதுக்கு?
என்கிட்ட ஒயர்லாம் இருக்குது, அதனால ஒயர் வாங்குற செலவு மிச்சம். நீங்கள் சுவிட்சு போர்டு, இந்த நட்டு போர்டு, இந்த லைட்டு மாத்துறதுக்கு அந்த இதெல்லாம் கப்பு இதெல்லாம் வாங்கிக்கோங்க.
எப்ப இப்படி சொன்னாலே எனக்கு புரியாதியா. அங்க கடைக்கு டவுனுக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன், நீ சொல்லு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிங்கண்ணே, போயிட்டு கூப்பிடுங்க.
ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்குமா?
ஏன்னா இன்னைக்கு எல்லா கடையும் லீவாக தானே இருக்கும். இந்த பஸ் ஸ்டாண்டில் இந்த பேக்கரி, குறிஞ்சி பேக்கரி இருக்குல்ல, குறிஞ்சி பேக்கரிக்கு பின்னாடி பாருங்க ஒரு கடை ஒன்று இருக்கும். அவர் வந்து நைட்டு 9 மணி வரைக்கும் கடை வச்சிருப்பாரு. போனீங்கன்னா வாங்கலாம், கொஞ்சம் விலையும் குறைச்சி போட்டு கொடுப்பாரு.
சரிப்பா, நான் போய் நான் பாக்குறோம், போயிட்டு கூப்பிடுறோம்.
ஆ சரிங்கண்ணே.
போடு.
மீனுங்களை பார்த்தீங்களாங்க? பொரிய பத்துன்னு என்ன வேகமாக வருதுங்க.
ம்
அப்போல்லாம் நான் இங்கே கோவிலுக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், மீன் பிடிக்கிறோன்னு சொல்லி நான் என் ஃப்ரெண்டு எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஷால் எடுத்துகிட்டு வந்து நின்று பிடிப்போம். ஆனால் ஒரு சில நேரம் வலிக்கிறோம் பாருங்க, அப்படியே கீழே விழுந்து அடி உத வாங்கிட்டு தான் வீட்டுக்கு ஓடுவோம். அதுவும் இல்லாமல் இங்கே இருக்க ஐயர் இந்த மீனெல்லாம் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களை எல்லாம் துரத்த ஆரம்பிச்சிருவாரு. நாங்கள் இங்கிட்டு பூந்து அங்கிட்டு பூந்து ஒரே ஓட்டமாக ஓடிடுவோம்.
அப்ப சரியான வாழ் தான் பண்ணியிருக்க அப்பெல்லாம்.
அப்போல்லாம் சரியான வாள் இல்லை, அருந்த வாள். ஒருத்தர் பேச்சையும் கேட்க மாட்டேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை, அப்படியே மாறிடுச்சு எல்லாம்.
இம்புட்டு பேசுற, ஆனா எங்க வீட்டுல எங்க அம்மா இருக்கும்போது மட்டும் எதுவுமே பேசாம அமைதியா நல்ல புள்ள கணக்கா இருக்க.
அதுக்குன்னு என் மாமியார்கிட்ட என்ன நான் வாழு வாழுன்னு கத்தவா முடியும்?
ம்.
இந்த மாதிரியெல்லாம் நம்ம அங்கே இருக்கும்போது இருந்ததே இல்லை இல்லைங்க.
இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம இவ்வளோ பேசுகிறோம், அங்கே இங்கேன்னு போகிறோம். இப்படி ஒரு 10 நிமிஷமாவது நிம்மதியாக உக்காந்து பேசுனது கூட கிடையாது. இதெல்லாம் நினச்சா என்னமோ மாதிரி இருக்குங்க.
அக்கா.
என்ன பாப்பா?
அக்கா, எங்க அம்மா மோர் வாங்கிட்டு வர சொன்னுச்சு.
மோர் வேணுமா? அம்மா அம்மா.
என்னம்மா?
மோர் இருக்காம்மா?
ஆ இருக்குமா.
பாப்பாவுக்கு மோர் வேணுமாம்மா, அதான் அவங்க அம்மா அனுப்பி விட்டாங்களா.
உங்க அம்மா வர மாட்டாளா? படிக்கிற பிள்ளைய அனுப்பி விட்டுருக்கா. அம்மா வியாபாரத்துக்கு போயிட்டு இப்பதான் வந்துச்சா. அத்தா அம்மா வெயிலா இருக்கு, அத்தா மோர் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. சரி சரி, எம்பிட்டு? 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வர சொன்னாங்க. 20 ரூபாய்க்கா? பாத்திரம் கொண்டு வரலையா? அம்மா அதெல்லாம் கொடுத்து விடல, போ நீ கேளு அவங்களே தருவாங்கன்னுச்சு. போய் பாத்திரம் எடுத்துட்டு வரியா? ஆ.
ஏம்மா வீட்டில் இருக்க பாத்திரத்தை ஊற்றி கொடுங்க.
அட இல்லம்மா, வரவ போறவ எல்லாம் வெறும் கையோட வராளுக. இந்தா போயிட்டு பாத்திரத்தை கொண்டு வந்து தாரேன்னு வாங்கிட்டு போறாளுக. ஒருத்தையும் பாத்திரம் கொண்டு வர்றதில்ல. அதனால தான் கொண்டு வந்து அதுல வாங்கி ஊத்தி விடுவோம். சும்மா பாத்திரத்தை கொடுத்துட்டு போய் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? கேட்டாலும் அங்க வச்சு இங்க வச்சு மறந்துட்டேன்றாளுக. அவங்கள்ட்ட போய் என்ன சண்டையா போட முடியும்? அதுக்கு தான்.
ம் பாப்பாவை பார்க்க பாவமாக இருக்குமா, ஒரு இதில் மட்டும் ஊற்றி கொடுங்க. நாளைக்கு இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுவோம்.
பாத்திரத்துல கொடுப்பேன், ஆனா கொண்டு போயிட்டு கொண்டு வந்து தந்துடணும், சரியா? ஆ.
இப்போ என்ன பண்ணுறது? பெசட்டுக்கு கவர் வாங்கி அதில் தான் ஊற்றி கொடுக்கணும். வீட்டில் இருக்க பாத்திரமும் பத்திரமா இருக்கும். சரி, ஏற்பாடு பண்ணுவோம்.
அங்க வருஷத்துல ஒருக்க இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு வந்துருவோங்க.
சரி.
உங்களுக்கு நீங்களாம் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டீங்களா?
அது போவோம், அப்பப்போ போவோம்.
ஓ சரிப்பா சரி.
ஏன் தண்ணி எடுக்க போனவங்கள இன்ன வரைக்கும் ஆளை காணுமே.
ரெண்டு பேரும் போயிருக்காங்கல்ல, வந்துருவாங்க.
சம்மந்தி அம்மாவுக்கு வேற தலையில அடிபட்டிருக்கு. கம்முன்னு இருங்கனாலும் கேட்காம அவங்களும் வேற கிளம்பிட்டாங்க.
எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரட்டும், என்ன அவசரம்?
சரி சரி சரி.
ஷோ, எரிச்சலா இருக்கு. ஐயோ, இவங்க வேற அதை பண்ணு இதை பண்ணுன்னு பேசாட்டுக்கு போயிடலாம் போல இருக்கு. கோயில் குளம்னுலாம் நான் அந்த பக்கம் வந்தது கூட கிடையாது. இவங்க பாட்டுக்கு சும்மா அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சரியான பைத்தியக்கார குடும்பம் போல இருக்கு. காசை வச்சுக்கிட்டு எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாம இப்படி செலவு பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. ஐயோ.
அங்க பாரு வசந்தா மதினி.
ஆ மதினி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். என்ன வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க, அதான் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போவோன்னு வந்தேன். வீட்டுக்கு வர வேண்டியதானே? இல்ல மதினி, பாப்பாவுக்கு கல்யாணம் ஆகி போச்சு. அதான் சரி பொங்க வச்சு சாமிக்கு படையல் போட்டு போவோன்னு வந்தோம். கல்யாணம் ஆயிடுச்சா? ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தீங்களா எங்களுக்கு? முகூர்த்தம் சீக்கிரம் அமைஞ்சு போச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் சொல்லி பெருசா பண்ணணும்னு ஆசை.
ஓ அப்படியா? சரி சரி சரி. மாப்பிள்ளை யார் அவரா? ஆமா, இவருதான். அப்போ நல்லா இருக்கீங்களா?
ம்.
பாப்பா எங்க? பொங்க வைக்கணும், தண்ணி எடுக்கிறதுக்கு போயிருக்காங்க அவங்களும் அவங்க அத்தையும். ஓ சரிம்மா சரிம்மா. நானே எனக்கு தெரியாது நீங்க வந்தது. பூசாரி வரவு கேட்டாரு, அதான் சரி வரவு எடுத்துட்டு வந்து போடுவோம்னு வந்தேன். அப்பதான் சொன்னாரு இந்த மாதிரி நீங்க வந்திருக்கீங்கன்னு. அதான் ஒரு வாட்டி பார்த்து பேசிட்டு போவோம், வீட்டுக்கு கூப்பிட்டு போவோம்னு வந்தேன். சரி மதினி, அண்ணன் எல்லாம் நல்லா இருக்காரா? அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. இவங்க தான் உங்க மாமாவுக்கு ஒண்ணு விட்ட தங்கச்சி முறை.
சரிங்க.
மாப்பிள்ளை என்ன நல்லா படிச்சவரா? நல்லா படிச்சவர் தான். என்ன வேலை பாக்குறாரு? இன்ஜினியர். ரொம்ப சந்தோஷம். எங்க பையனுக்கு தான் கேட்டோம், நீங்க தான் கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அவன் படிக்காத பையன், அதனால தான் பொண்ணு கொடுக்கல. சரி, படிச்ச பிள்ளைங்க படிச்ச பிள்ளைங்களோட சேர்ந்தா தானே அவங்களும் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஐயோ அப்படி இல்ல மதினி, அது சரி சரி. இங்க கிராமம், இங்கிட்ட அம்புட்டு மழை தண்ணி இல்லாம விவசாயம் இல்லாம நாங்களே கிடக்குறோம். அங்கிட்டு வசதியான புள்ள வந்து இங்க எப்படி வாழும்? நல்லா வசதியா பார்த்தா கட்டி கொடுப்பீங்க. ஐயோ அப்படிலாம் இல்ல மதினி, புரோக்கர் மூலியமா அமைஞ்சது, அப்புறம் நல்ல குடும்பமா தெரிஞ்சுதா அதான். சரிம்மா சரிம்மா, எப்படியோ ஒண்ணு சந்தோஷமா இருந்தா எங்களுக்கு சந்தோஷம் தான்.
ஐயோ, வர்றது போறது எல்லாம் என்ன வேலை என்ன வேலைன்னு கேட்டு சாவடிக்குதுங்க. ஐயோ.
மடி மருமவளே, பார்த்து போமா.
ஆ சரிங்க அத்தை.
ஐயய்யய்ய, படிச்ச புள்ள மாதிரியே பண்ண மாட்டேங்கிறாளே. அதை பண்ணவும் இதை பண்ணவும் எனக்கு வாச்ச மருமக எப்படி கெத்தா இருக்கணும், இவ என்ன இப்படி இருக்கா?
ஐயோ பாரு வழுக்குது.
மருமகளே, பாத்து பாத்து பாத்து.
எம்மாடி இரு இரு, புடிச்சுக்கிறேன் புடிச்சுக்கிறேன். ஏமா இந்த இடத்துல எல்லாம் தண்ணி வழுக்குது, பார்த்து வர்றது இல்லையா?
ஐயோ இல்ல அங்கிள், சேலை அப்படியே மாட்டிக்கிச்சு.
ஷோ, என்ன பொண்ணுமா நீ? நீ போய் மேல நில்லுமா, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
இல்ல விடுங்க அங்கிள், நானே எடுத்துக்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, நீ போமா நீ போமா, நான் எடுத்துட்டு வரேன், நீ போ.
ஆ சரி.
அப்பயே சொன்னேன் பார்த்து வாமான்னு, என்னம்மா நீ? வா வா இங்கிட்டு வா.
அத்தை, செருப்பும் போட்டிருந்தேன், அப்புறம் சேலை வேற காலில் மாட்டிக்கிச்சா, அதான் வலிக்கிடுச்சு.
சரி சரி, ஒன்றும் ஆகலல்ல. உனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு எனக்கு உயிரே இல்லம்மா.
இல்ல அத்தை, பரவாயில்ல.
எம்மாடி தண்ணி என்னது இது? இது நம்ம தங்கம் தானே? இவ என்ன இங்க பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. நம்மள அடையாளம் வேற தெரிஞ்சிருச்சா?
ரொம்ப thanks uncle.
அது சரி, நீ யாரு?
நம்மள தெரியல போல இருக்கு அவளுக்கு. நான் இந்த கோவில்ல
இந்த கோவில்ல
யாசகம் கேட்கறேன்.
பிச்சை எடுக்கிறியா? சீ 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 சீ, நீ போய் ஏன் மருமகளை காப்பாத்தினியா? ஐயய்யய்யே, தூ தூ தூ. எமாடி, முதல்ல போய் ஒரு முழுங்கு முழுங்கிட்டு வா. முதல்ல அந்த குடத்தை கீழே போடியா.
அத்தை, என்ன பேசுறீங்க? அவர் இல்லைன்னா இன்னைக்கு நான் வலிக்கு கீழேயே விழுந்திருப்பேன்.
இவன்லாம் உன்னை தொட்டா அந்த நோய் நமக்கு வந்துடாது. இவனுங்கெல்லாம் குளிக்க கூட மாட்டானுங்க.
இவ திருந்தி இருப்பான்னு நினைச்சேன். ஆனா இன்னமும் இவ திருந்தவே இல்லை. அது சரி, யார் இந்த புள்ள அத்தை அத்தைன்னது?
ஏன் அத்தை, நமக்கு ஆபத்துலயும் உதவி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னத்தை இப்படி பேசுறீங்க? அவங்களும் மனுஷங்க தான்.
இங்க பாருமா, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, இந்த ஆளோட ஸ்டேட்டஸ் என்ன? இவனா நம்மள தொட்டா அப்புறம் நம்மளோட மரியாதை போயிடும். முதல்ல அந்த குடத்தை வாங்கு. டேய், அந்த குடத்தை முதல்ல கீழே போடுறா.
அத்தை, இப்படி பேசாதீங்க.
இங்க பாருமா, இவங்களுக்கெல்லாம் இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்பானுங்கம்மா. அதனால நீ வேற கம்முனு இரு, இதெல்லாம் உனக்கு தெரியாது. குடத்தை முதல்ல வாங்கு. டேய், சொல்லிக்கிட்டே இருக்கேன், தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க, கீழே போடுறா.
சாமிக்குன்னு எடுத்த தண்ணி அதை கீழே போடக்கூடாது.
ஏய், வையிடான்னு சொன்னேன்.
அத்தை, ரொம்ப இதா பேசாதீங்க அத்தை, எனக்கு இப்படிலாம் பேசினா பிடிக்காது.
அதுக்கெல்லாம் மருமவளே, நான் அப்படி ஒண்ணு வேற ஒண்ணு பேசல, உனக்கு புரிய மாட்டேங்குது.
அங்கிள், அவங்க பேசினதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். நீங்க வாங்க, அப்பா கிட்ட சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண சொல்றேன்.
இல்லம்மா, ஒன்றும் வேண்டாம்.
பாருங்க ஆண்டி, பாவம், எதுக்கு இப்படியெல்லாம் பேசுறீங்க? அவங்க மனசு கஷ்டப்படுதுல்ல.
அதுக்கு இல்லம்மா.
பாவம் வருத்தப்பட்டு போறாரு.
சரிம்மா, நீ பானை எடுத்துட்டு வா, நம்ம போவோம். ஐயய்ய, இந்த புள்ள ஏன் அப்படி இருக்கான்னு தெரியல. என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்காங்க, ஒன்றும் அறிவில்லை. அது சரி, இந்த ஆள் முகரக்கட்டை எங்கிட்டோ பார்த்த மாதிரியே இருக்குது. குரலும் எங்கிட்டோ பழக்கப்பட்ட குரல் மாதிரி தான் இருக்கு. ஆனா எங்கிட்டன்னு தான் தெரியல. சரி, எங்கிட்ட பார்த்தாமா எங்கிட்ட பேசினாமா. சரி, நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
வாங்கம்மா, இம்புட்டு நேரம் ஆகி போச்சா? இப்பதான் வசந்தா அத்தை வந்து உன்னை பார்த்துட்டு இப்ப கேட்கணும் பேசணும்னு இருந்தாங்க. அப்புறம் மணி ஆயிடுச்சுன்னு போயிட்டாங்க. அம்மா, எனக்கு சுத்தமாவே பிடிக்கலம்மா.
தீ வந்தோடனே போட்டு கொடுக்குற போலயே.
என்னம்மா பிடிக்கல? உனக்காக தானே ஆசாசியே இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். இல்லம்மா, தண்ணி எடுக்க போகும்போது எனக்கு வலிக்கிடுச்சு.
அடிக்கிடுச்சா? அடிக்கடி எதுவும் பட்டுருச்சாமா?
இல்லப்பா, அங்க ஒரு அங்கிள் வெளியே இருப்பாங்கல்ல, அந்த அங்கிள் ஒருத்தவங்க என்னைய வந்து காப்பாத்திட்டாங்க. அப்பாடா, ஒன்னும் ஆகலல, அதுவே போதும். அவங்கள போய் அத்தை ரொம்ப திட்டுறாங்க. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. என்ன சம்மந்தி, நம்ம பொண்ணை காப்பாத்திருக்காங்க, எதுக்கு திட்டுனீங்க?
அது இல்லைங்க சம்மந்தி, அவங்களுக்கு உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லாம இருக்கும். அது நம்ம பிள்ளைய தொட்டு நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோன்னு ஒரு பதட்டத்துல பேசிட்டேங்க.
பாருங்க, எல்லாமே மனுஷங்க தான். அவங்க அப்படி இவங்க இப்படின்றதெல்லாம் இல்ல, சரிங்களா? நமக்கு உடம்பே முடியல, இல்ல அடிபட்டு ரத்த வெள்ளத்துல கிடக்கணும்னாலும் நமக்கு ரத்தம் கொடுக்கறவங்க யாரு என்னன்னு நமக்கு என்ன தெரியவா போகுது? எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரிலாம் யோசிக்க கூடாது சம்பந்தி.
ஏன் சம்மந்தி, நம்ம உயிர் வாழணும்னாலே தினமும் சாப்பிட்டாகணும். அப்படிப்பட்ட சாப்பாடை உருவாக்கி கொடுக்கறதே ஒரு உழவன் தான். அவங்க யாரு என்னன்னு கூட நமக்கு தெரியாது. அவங்க மட்டும் மேலே உள்ளவங்க சாப்பிடணும் கீழே உள்ளவங்க சாப்பிடணும்னு யோசிச்சிருந்தா அவங்க விதைச்சிருப்பாங்களா? இல்ல விதைச்ச நெல்லதான் வியாபாரம் பண்ணி இருப்பாங்களா? ஏன் சம்மந்தி இப்படி யோசிக்கிறீங்க?
ஐயோ, ஆனா ஒன்றா ஆரம்பிச்சிருவாங்க.
அத்தாடி, நம்மளோட வசதியை மொத்தமா அந்த அம்மா குழி தோண்டி புதைச்சிரும் போல இருக்கே. மா, ஆள் வளர்ந்த அளவுக்கு உனக்கு அறிவுன்றதே இல்ல போலமா. என்னம்மா புத்தி உனக்கு?
என்னடா, ஏன்டா கத்துற?
முதல்ல அந்த பிச்சைக்காரர் காலில் போய் விழுந்து மன்னிப்பு கேட்டு வா.
டேய் என்னடா, என்ன போய்
போன்னு சொன்னேன்.
அவங்க மன்னிப்பு கேட்குறாங்களோ இல்லையோ, ஆனா இந்த மாதிரி எல்லாம் பேச வேணாம்னு சொல்லுங்க.
கேட்டுக்க. கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்ல. பெரிய மனுஷன்னு தான் பேரு. வயசாக ஆக புத்தி மழுங்கிடும் போல இருக்கு.
அவளுக்கு பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அவங்க முன்னாடி பெத்த தாயின்னு கூட பார்க்காம எப்படி அசிங்கப்படுத்தி பேசுறான் பாரு. பொண்ணு எடுத்த குடும்பத்துல பின்னாடி என்ன மதிப்பாங்களா?
போய் முதல்ல அவர்கிட்ட மன்னிப்பு கேளு போ.
டேய் என் வயசுக்கு,
உன் வயசுக்கு போய் மன்னிப்பு கேட்டா ஒன்னும் நீ குறைஞ்சிட மாட்ட. போன்னு சொன்னேன்.
ஆ போறேன். புகுந்த வீட்டில் இன்னும் வாழ்க்கையே தொடங்கல, அதுக்குள்ள பொண்டாட்டி குடும்பத்து முன்னாடி பெத்த தாயை அசிங்கப்படுத்தி யாரோ ஒரு பிச்சைக்காரன் காலில் விழுந்துட்டு வான்னு சொல்றானே, இவெல்லாம் போய் தொலைவான்.
கயல், நீ எதுவும் வருத்தப்படாத, நான் திட்டிட்டேன் போதுமா?
இனிமே இப்படி நடந்துக்க வேணாம்னு சொல்லுங்க.
நான் சொல்லிட்டேன் கயல், நீ கோவப்படாத சரியா? பொங்க வைக்க வந்துட்டு இப்படி நம்ம பாட்டுக்கு அதை இதுன்னு பேசிட்டு இருக்க வேணாம். தண்ணியை ஊத்தி பொங்கலை வைங்க.
ஆமாம்மா, குடு, பொங்கலை வைக்கலாம். உங்க வரத்துக்குள்ள ஒயர் இழுத்து விட்டோம்னா பரவாயில்ல, அதுக்கப்புறம் கூட மற்ற வேலையை பார்த்துக்கலாம். அக்கா அக்கா அக்கா, அண்ணி யாரோ உங்களை கூப்பிடுறாங்க.
இங்க யார் வந்து நம்மளை கூப்பிட போறா?
இல்ல நீ யாரோ கூப்பிடுற சத்தம் தான் கேக்குது.
சரி இரு, நான் போய் யாருன்னு பார்த்துட்டு வரேன். யாருங்க நீங்க?
அக்கா நான் லைன்மேனு.
லயன் மேனா? என்னங்க?
அண்ணன் சொல்லி விட்டாரு வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு கரண்ட் இழுக்கணும்னு, அதான் ஒயரிங் பண்ணணும்னு வந்திருக்கேன். கதவை திறந்து விடுறீங்களா? உள்ள போய் ஒயரிங் பண்ணவா?
ஆள் வேற இல்லை. ஏங்க அவர் வெளியே போயிருக்காரு. இந்த மாதிரி லைன் இழுக்கிறதெல்லாம் என்கிட்ட அவர் வேற சொல்லவும் இல்லை. நீங்கள் அப்புறமேட்டுக்கு வாங்க.
அக்கா நான் அக்கா டவுனுக்கு அனுப்பி விட்டேன், வந்துருவாங்கக்கா. அது வர வரைக்கும் மணி ஆகி போயிடும், ராத்திரி ஆகி போயிடும்க்கா. அதான்க்கா நீங்க இருங்கக்கா, நான் அப்படியே இழுத்து விட்டுருவேன்.
இல்லைங்க, அப்படியெல்லாம் விட முடியாது. அவரும் என்கிட்ட சொல்லவும் இல்லை. நீங்கள் வெளியவே உக்காந்துருங்க. அவர் வந்தோடனே வேணா நான் கதவு திறந்து உள்ள வருவீங்க.
ஏக்கா புரிஞ்சுக்கோங்கக்கா, சாமி அண்ணனும் சந்தோஷ் அண்ணனும் தான் சொல்லி அனுப்பி விட்டாங்க.
இங்கே பாருங்க, ஆள் இல்லாத நேரத்தில் நீங்கள் பாட்டுக்கு உள்ளே வந்து அது பின்னாடி யாராவது பார்த்தா பெரும் பிரச்சனையாயிரும். நீங்கள் வெளியவே இருங்க.
சரிக்கா நீங்க போங்க, நான் உக்காந்துருக்கேன். சாப்பாடே அருளு, உனக்கேண்டா இப்படி ஒரு சோதனை? ஐயோ, ஏதோ ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு வருமானம் வருதேன்னு வந்தா இவங்க என்ன வீட்டுக்குள்ள விடவே இப்படி யோசிக்கிறாங்க. சரி உக்காந்துருப்போம், இந்த அண்ணனுங்க வரட்டும்.
ஆள் இல்லாத தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு போய் சொல்லிட்டு வருவாங்க. இப்படியாப்பட்டவங்களெல்லாம் உள்ளே விட்டா பின்னாடி ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு போயிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பக்கத்தில் கூட அக்கம் பக்கத்தில் வீடு இல்லை. அதனால் அவர் வரட்டும், வந்ததுக்கு அப்புறமே எதா இருந்தாலும் பார்த்துக்குவோம். சாமி புள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கோம், ஒன்று கிடக்க ஒன்றுனா ஒன்றும் பண்ண முடியாது.
யார் அண்ணி?
யாரும் இல்லை, நீ எழுது.
ம்.
இந்த காலத்துல எல்லாம் யாரை தான் நம்ப முடியுது?
லேடிஸ் வீட்டில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தனியாக இருக்காங்கன்னா இவங்க பாட்டுக்கு பொய்ய சொல்லி அதை இதைன்னு பண்ணிப்புடுவானுங்க. அதனால தான் உஷாராக இருக்கணும். ஃபோன் பண்ணி கேட்கலான்னு பார்த்தா அவர்கிட்ட வேற ஃபோன் இல்லை. என்ன பண்ணுறது? அதனால் வந்ததுக்கு அப்புறமே எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
யோ, அங்க உள்ள என் பொண்டாட்டியா?
பொண்டாட்டியா? என்னையா சொல்ற லிங்கம்?
ஆமாய்யா, என் பொண்டாட்டி தான். அங்க வந்திருக்கவங்க எல்லாரும் யாரு என்னன்னு எனக்கு தெரியல. இந்த ஒரு புள்ள தண்ணி எடுக்க வந்துச்சு, கீழே விழ போகும்போதுன்னு புடிச்சேன். என்னை அவளுக்கு அடையாளம் தெரியல போல இருக்கு. ஏதோ நான் இங்க யாசகம் எடுக்கிறவன் நினைச்சுக்கிட்டு அவ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுனா. இந்த முகத்துல எல்லாம் இந்த முடி வளர்ந்து, அதுவும் இல்லாம முடியெல்லாம் வேற நரைச்சு போச்சு இல்ல, அதனால அடையாளம் தெரியாம அவ பாட்டுக்கு குருட்டாம்போக்குல பேசி விட்டாயா.
யோ, பொண்டாட்டினா போய் பேச வேண்டியதானே, எதுக்கு ஓடி வர?
இல்லையா, அவ தொல்லை தாங்காம தான் நானே அந்த வீட்டை விட்டு ஓடி வந்தேன். மறுபடியும் அந்த வீட்டுல போய் என்ன இருக்க சொல்றியா? ஆத்தாடி ஆத்தா, இங்க வந்ததுக்கு அப்புறம் காசு பணம் எதுவும் இல்லைனாலும் ஒரு நேரம் சோறு சாப்பிட்டாலும் நிம்மதியா இருக்கேன். அங்க போய் மறுபடியும் சீரழிஞ்சு சின்ன பின்ன ஆகிறதா?
இனி யாரையா சொல்ற?
அதாய்யா, தலையில எல்லாம் கட்டு வேற போட்டிருந்தா.
ஐயோ, அந்த ரவுடி ராக்காயா? எம்மாடி அம்மா, அது வாயாது வண்ணாந்தாலியானே தெரியல. என்ன கிளி கிளிக்கிற? யாருக்கும் எச்சு கையில கூட காக்கா ஓட்ட மாட்டா போல இருக்கே.
ஆமாய்யா ஆமாய்யா, அவதான் என் பொண்டாட்டி. எச்சு கையில என்ன, காக்கா வந்து நின்னா கூட குச்சி எடுத்து அடிச்சு அப்படியே துரத்தி விட்டுருவா.
ம் யோ, பின்னாடி பாரு, அந்த ரவுடி ராக்காயி வந்து நிக்கிறா.